இன்று மாசி மாதம் அங்காரக தினமாகிய செவ்வாய்க்கிழமை ஆயில்ய நட்சத்திரம். நாளை பௌர்ணமி மாலை நாலேகால் மணிக்கு, அதாவது மாலை நாலு மணி பதினான்கு நிமிஷத்திற்கு பிறகாக மக நட்சத்திரம் ஆரம்பிக்கின்றது மாசி மகம். இந்த மாசி மகத்திலே மகா சொர்ணாகர்ஷண பைரவ மூர்த்தியை பரிபூரண சரணாகதியோடு பரிபூர்ணமான பக்தியோடு தொழுகின்ற பொழுது நீங்கள் அடைந்து கொண்டிருக்கும்படியான சகல வியாதிகளும் சகலவிதமான துன்பங்களும் நீங்கிடும். பயபக்தியோடு அன்போடு நெகிழ்ச்சியோடு மகா ஸ்வர்ணகால பைரவரை, மகா ஸ்வர்ணாகர்ஷண பைரவரை நாளை பௌர்ணமியன்று மாலை நாலேகால் மணிக்கு பிறகாக இரவு பதினொன்று முப்பத்தி ஏழுக்கு முன்பாக எப்பொழுது நேரம் கிடைக்கிறதோ ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் ஸ்வர்ண பிரதாயீ நம ஸ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் என்கின்ற மகாமூல மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு முறை உச்சரித்து பைரவருடைய எந்திரத்தையோ மகா சொர்ணாகர்ஷண சொர்ணகால பைரவருடைய பிம்பத்தையோ படத்தையோ விக்கிரகத்தையோ வைத்து தீபம் ஏற்றி பக்தியோடு வழிபட்டால் சகல நவக்கிரக தோஷங்களும் நீங்கி வாழ்வில் எல்லா நலமும் பெற்று இன்புறுவீர்கள். கோடி கோடியாக செல்வம் சேரும், வசதியும் வாய்ப்பும் கூடும், விரயச் செலவுகள் நீங்கும், சுப செலவுகளால் நன்மை உண்டாகி உங்களுடைய இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். வேலை கிடைக்காமல் தடுமாறிக் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல உத்தியோகம் அமையும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரனமையும். கடன் சுமையிலே தத்தளிப்பவர்களுக்கு அதிலிருந்து மீண்டு வருவதற்கு ஒரு வழி சிறப்பாக அமையும். பல்வேறு விதமான தொழில் விருத்திகளும் செல்வ கடாட்சங்களும் ஆரோக்கியமும் பெருகி வாழ்க்கையில் எல்லா நலமும் பெற்றின்புற நாளை புதன்கிழமை மாலை நாலு பதினான்கு மணிக்கு மேல் இந்திய நேரப்படி இரவு பதினொன்று இருபத்தி நான்குக்குள்ளாக எப்பொழுது நேரம் கிடைக்கிறதோ உங்களது வீட்டிலே தீபம் ஏற்றி மகா சொர்ணாகர்ஷ்ண பைரவருடைய விக்கிரகம் இருக்குமானால் அதை வைத்து வழிபடலாம். மகா பைரவ பெருமானுடைய படமோ பிம்பமோ வைத்து வழிபடலாம். இல்லை என்றால் தீபம் ஏற்றி மனக்கண்ணா இருப்பதாக பாவனை செய்து இந்த மந்திரத்தை சொல்லி வர அனைத்து விதமான சா நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதை கண்கூடாக காண்பீர்கள். க்ளீம் ஸ்ரீம் ஸ்வர்ண பிரதாயீ நம ஸ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் ஸ்வர்ண பிரதாயீ நம ஸ்ரீம் க்ளீம் க்ளீம் ஸ்ரீம் ஸ்வர்ண பிரதாயீ நம ஸ்ரீ.
ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் ஸ்வர்ணப்பிரதாயி ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் ஸ்வர் ஸ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் க்ளீம் தாயி நம ஸ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் ஸ்வர்ணப்பிரதாயி நம ஸ்ரீம் க்ளீம் ஸ்ரீம். ஓம் காகபுஜண்ட ஆதீன காகாசிரம சர்வபக்தானுசிஷ்யானுநாமஸ்ய பரிபூரண ஆயுளாரோக்கியம் அஷ்ட ஐஸ்வர்யம் யோகஞான கைவல்ய சித்தியர்த்தம் ஆதித்த சோம மங்கள புத குரு சுக்கிர சனீஸ்வர ராகுகேது நவக்கிரகதோஷ நிவாரணார்த்தம். ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் ஸ்வர்ணப்பிரதாயி நம ஸ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் ஸ்வர்ணப்பிரதாயி நம ஸ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் ஸ்வர்ணப்பிரதாயி நம ஸ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் ஸ்வர்ணப்பிரதாயி நம ஸ்ரீம் க்ளீம் ஸ்ரீம்.